Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் முதல் வசனம். Proverbs chapter 17 verse 1. சண்டையோடு கூடிய வீடு நிறைந்த கொழுமையான பதார்த்தங்களை பார்க்கிலும் அமரிக்கையோடு சாப்பிடும் வெறும் துணிக்கையே நலம். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்திற்காக நான் சொல்லிருக்கிறேன். சில குடும்பங்களில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குங்க. சண்டை, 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 எப்போ பார்த்தாலும் சண்டை, எதுலையாவது சண்டை. ஹஸ்பண்டுடைய சுபாவம்லாம் தான் அந்த வீட்டுக்கு ஒரு ராஜா மாதிரி நினச்சிக்குவார். மனைவியுடைய சுபாவமெல்லாம் நான் தான் மகாராணி நினச்சிக்குவாங்க. அது என்ன கணக்குனா, இந்த ராஜா மாதிரி நினைக்கிறவர் ஒரு இந்தியாவுக்கோ ஒரு பாகிஸ்தானுக்கோ பங்களாதேஷ்க்கோ சைனாக்கோ அப்படி ஏதாவது நினச்சிக்குவாங்க. ஆனால் மகாராணி நினைக்கிறவங்க இங்கிலாந்து தேசத்து மகாராணி போல் நினச்சிக்குவாங்க. அங்கே பாருங்கள், ராணியம்மா இருக்கிற வரைக்கும் அந்த ராஜாவுக்கு மதிப்பே இல்லை. அவ்வளோ பெரிய ஒரு பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும், நீங்கள் வீட்டுக்கு மனைவி, நீங்கள் வீட்டுக்கு புருஷன், அவ்வளோதான். சந்தோஷமாக இருங்க. நீங்கள் ஒரு பெரிய ஆளாக தன்னை காட்டிக்காதீங்க. எனக்கு கீழ்ப்படியணும், எனக்கு அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், எல்லா இடத்துலையும் நடக்கிற சுபாவம் தான். உலகத்தில் இருக்கிற எத்தனை வீடுகள் இருக்கோ அத்தனை வீடுகள்லையும் சண்டைகள் இருக்கும். சண்டை இல்லாத ஒரு வீடும் கிடையாது. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், சண்டையோடு கூடிய வீடு நிறைந்த கொழுமையான பதார்த்தங்களை பார்க்கிலும் அமரிக்கையோடு சாப்பிடும் வெறும் துணிக்கையே நலமா. அது அந்த ரோட்டு ஓரமாக அந்த ப்ளூ கலர் தார் ஷீட்டு போட்டு சில குடும்பங்கள் தங்குவாங்க, பார்த்துருக்கீங்களா? அவங்க குச்சி பொறுக்கி ஒரு அடுப்பு அவங்களே ரெடி பண்ணி அதை ஏதோ ஒன்று செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. ரோட்டோரமாக பார்த்துருக்கிறீங்களா? யாராவது சாப்பாடு கொடுப்பாங்க, அதை சந்தோஷமாக சாப்பிட்டு அங்கவே படுத்து தூங்குவாங்க. பெட்டில் படுத்தும் தூக்கம் வரலல்ல, ஒரு நிம்மதியான சாப்பாடு கிடையாதுல்ல. எத்தனை இடத்துல இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடந்துட்டு கிடக்கு. நம்ம குடும்பத்தை எப்படி வச்சுருக்கணும்? என்னால் சண்டை வருதா? நான் தான் சண்டைக்கு முக்கியமான ஒரு நபராக? நான் என்னைய மாற்றிக்கொள்ளணும். நீ மாறு, நீ மாறு என்று சொல்லக்கூடாது. இந்த வார்த்தை கேட்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உங்கள் குடும்பத்தில் இப்படி அப்படி சம்பவம் இருக்குதுன்னு சொன்னால் அமைதியாக சாப்பிடும் வெறும் துணிக்கையே போதும். ஒன்றும் இல்லாமல் பழைய சோறு சாப்பிட்ட நம்ம குடும்பத்தில் எவ்வளோ நல்லா இருந்தோம்ல.
அந்த பழைய சோறுக்கும் தயிரை போட்டு கொடுத்தாங்களே, உப்பு போட்டுட்டு அது சாப்பிட்டு போனோமே, நிம்மதியாக இருந்துச்சே. இன்றைக்கி ஒரு இட்லி, ஒரு 3 சட்னி, ஒரு இட்லி பொடி, ஒரு சாம்பார், ஒரு தோசை, ஒரு பொங்கல், நிம்மதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எப்படா மதியானம் சாப்பிடுவோம்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஸ்கூல் சாப்பாடை சாப்பிட்டு அந்த புழுவை எடுத்து ஓரமாக வச்சு, உன் தட்டில் எத்தனை புழு, என் தட்டில் 4-5 புழுவு, உன் தட்டில் எனக்கு ஒரு 10 வந்திருக்கும், பற்றியா ஒன்று நான் தான் பெரிய ஆள், சந்தோஷமாக சாப்பிட்டு போனோமே. ஆனால் இன்றைக்கி நிம்மதியான பொருட்கள் எல்லாமே நல்லா இருக்குது, ஆனால் சாப்பாட்டில் நிம்மதி கிடையாதுல்ல, சந்தோஷம் கிடையாதுல்ல. எனக்கு பிரியமான அன்பு பிள்ளைகளே, நாம் தான் சில காரியங்களை மாற்றிக்கொள்ளணுங்க. இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டாக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் மாறினீங்கன்னா நீங்கள் போகிற சர்ச்சில் ஒரு மாற்றம் வரும், உங்கள் குடும்பத்தில் ஒரு மாற்றம் வரும், உங்கள் வீட்டில் ஒரு மாற்றம் வரும். இந்த வார்த்தை நிச்சயமாக ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். நம்பலாங்களா? நானே ஆமேன்னு சொல்லிக்கிறேன். ஆமேன். இதுக்கப்புறம் சண்டை வேணாங்க. சண்டை போட்டு என்ன சாதிக்க போகிறீங்க? சண்டை போட்டு உங்களுக்கு என்ன வரப்போகுது? பின்லேடன் அந்த நியூயார்க் கட்டடத்தை கவிழ்த்து அதை ஃப்ளைட்டை வச்சு தகர்த்து வீணாக்கும் போது தான் பெரிய ஆள்னு காட்டிக்கிட்டாப்புல. விடலையே, அழகாக அந்த பின்லேடனுடைய ஜீவனை முடிஞ்சிச்சு, முடிக்க பண்ணாங்களே. சண்டை போட்டு என்ன வரப்போகுது? சண்டை போட்டு என்ன வரப்போகுது? நமக்கு ஒன்றுமே வராதுங்க. சண்டை போட்டால் நரகம்தான் காத்திருக்கும். அதனால் யார்ட்டையும் சண்டை வேண்டாம். எங்கே போனாலும் சண்டை வேண்டாம். எங்கே போனாலும் நான் யார் தெரியுமா பார்க்குறியா அப்படின்ட்டு பேச வேண்டாம். கொஞ்சம் மாற்றிக்கலாம். சண்டை மாதிரி காரியங்கள் வருதுன்னா அந்த இடத்துக்கே நீ கூட்டிகிட்டு போகாதீங்கப்பா, நான் அன்பாக இருக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி மனமாறுதலுக்காக ஜெபம் பண்ணுவோம். நிம்மதியாக சாப்பிடுங்க, நிம்மதியாக டீ குடிங்க, சந்தோஷமாக. அந்த டீ என்னங்க பண்ணுச்சு, அந்த காஃபி என்னங்க பண்ணுச்சு, அந்த இட்லி தோசை உங்களை என்னங்க பண்ணுச்சு? சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. எங்கேயோ போனீங்களா வந்தால் கூட சந்தோஷமாக சாப்பிடுங்க. எங்கே நம்ம தூக்கி போடுறதுக்கு 4 பேரை சம்பாதிக்கணும். நமக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நமக்கு உதவி செய்கிறவர்களுக்கு 4 பேரை சம்பாதிக்கணும். யார்கிட்டையும் பகை வேண்டாம். இந்த உலகத்தில் இருக்கிற எந்த மனுஷன்ட்டையும் பகை வேண்டாம். நம்மள்கிட்ட யாராவது சண்டை போட்டு போட்டோம், திரும்பி நம்ம சண்டை போட வேண்டாம். சந்தோஷமாக இருங்க, நிம்மதியாக இருங்க. சண்டையோடு கூடிய வீடு நிறைந்த கொழுமையான பதார்த்தங்களை பார்க்கிலும் அமரிக்கையோடு சாப்பிடும் வெறும் துணிக்கே நலம் என்று சொன்னீங்களப்பா. இந்த வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் ஒழுக்கமாக இருக்க, சண்டை இல்லாத வீடாக எங்கள் வீடு இருக்கணும், சண்டை இல்லாத குடும்பமாக எங்கள் குடும்பம் இருக்கணும், சண்டை இல்லாத பிஸ்னஸாக எங்கள் பிஸ்னஸ் இருக்கணும், சண்டை இல்லாத ட்ராவலிங் எங்கள் ட்ராவலிங் இருக்கணும், சண்டை இல்லாத சபை எங்கள் சபைகள் இருக்கணும், சண்டை இல்லாத ஊரை எங்கள் ஊர் இருக்கணும். ஆண்டவரே, எங்கள் சொந்தங்களுக்கு மத்தியில் சண்டை வேணாம்ப்பா, நீர் உதவி செய்யும், பரிசுத்தப்படுத்த ஆசிரியம் சமா உண்டாக்கட்டும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.